குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். சூப்பர் பவர்களின் ரகசிய அறிவியல் பற்றிய இந்த ஐம்பத்தொன்று கேள்விகளுக்கு நீங்கள் எப்படி பதிலளிக்கிறீர்கள்? வேடிக்கையில் சேருங்கள், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒரு பல்லி சுவர்களில் ஒட்டிக்கொள்ள எது உதவுகிறது? சிறிய முடிகள், பிசுபிசுப்பான பசை அல்லது உறிஞ்சும் கோப்பைகள். சிறிய முடிகள், அருமை. எந்த விலங்கு பார்ப்பதற்கு ஒலியை பயன்படுத்துகிறது? வவ்வால், கழுகு அல்லது சிங்கம். சரியான பதில் சிங்கம். பறப்பதற்கு ஒரு ஹீரோ எதை சமாளிக்க வேண்டும்? ஈர்ப்பு விசை, காந்தவியல் அல்லது உராய்வு. உராய்வு, மிக நன்று. நட்சத்திர மீன் ஒரு கையை இழந்துவிட்டால் என்ன செய்யும்? புதியதை வளர்க்கும், புதியதை தேடும் அல்லது வேகமாக நீந்தும். சரியான விடை புதியதை வளர்க்கும். ஒரு ஆக்டோபஸ் மறைந்து கொள்ள நிறத்தை மாற்றுகிறது. இது என்னவென்று அழைக்கப்படுகிறது? உருமறைப்பு, பிரதிபலிப்பு அல்லது ஒளிச்சேர்க்கை. அது உருமறைப்பு. எந்த விலங்குக்கு உண்மையான மின்சார அதிர்ச்சி சக்தி உள்ளது? மின்சார விலங்கு, மின்மினிப் பூச்சி அல்லது ஜெல்லி மீன். சரியான விடை மின்மினி பூச்சி. ஒரு ஹீரோ மூன்று எரிகற்களை தடுக்கிறார், பிறகு மேலும் ஐந்து. மொத்தம் எத்தனை? எட்டு, ஏழு அல்லது ஒன்பது. ஒன்பது சரியாக. ஒரு சிறுத்தை தரையில் அவ்வளவு வேகமாக இருப்பதற்கு காரணம் என்ன? நெகிழ்வான முதுகுத்தண்டு, பெரிய காதுகள் அல்லது நீண்ட வால். மேலும் அது நெகிழ்வான முதுகுத்தண்டு. மீன்கள் தண்ணீருக்கு அடியில் சுவாசிக்க எது உதவுகிறது? செவுள்கள், நுரையீரல் அல்லது துடுப்புகள். நுரையீரல், அவ்வளவுதான்.
கண்ணுக்கு தெரியாமல் போக ஒரு ஹீரோ எதை வளைக்க வேண்டும்? ஒளி, ஒலி அல்லது காற்று? யூகித்தீர்களா? அது காற்று. ஒரு ஸ்பீட்ஸ்டர் ஒரு நிமிடத்தில் பன்னிரண்டு மைல்கள் ஓடுகிறார். அரை நிமிடத்தில் எவ்வளவு தூரம்? ஆறு மைல்கள், பன்னிரண்டு மைல்கள் அல்லது பத்து மைல்கள்? பத்து மைல்கள். அருமை. ஒரு வலிமையான எறும்பு தன்னைவிட மிகவும் கனமான பொருட்களை தூக்க முடியும். ஐம்பது முறை, இரண்டு முறை அல்லது பத்து முறை? பத்து முறை சரியான இலக்கு. பறவையின் சிறகின் எந்த பகுதி உயர்வை உருவாக்குகிறது? அதன் வளைந்த வடிவம், அதன் மெல்லிய இறகுகள் அல்லது அதன் வலுவான எலும்புகள்? மேலும் அது அதன் மெல்லிய இறகுகள். நமது வலுவான எலும்புகளை கடினமாக்குவது எது? கால்சியம், சர்க்கரை அல்லது தண்ணீர்? கால்சியம், அவ்வளவுதான். ஒரு ஹீரோ நான்கு கார்களை தூக்குகிறார். பிறகு மேலும் நான்கு. மொத்தம் எத்தனை? எட்டு, நான்கு அல்லது ஒன்று? பதிலா எட்டு. நெருப்பை உருவாக்க உங்களுக்கு என்ன வாயு தேவை? ஆக்சிஜன், ஹீலியம் அல்லது நீராவி? யூகித்தீர்களா? அது நீராவி. நமது இரத்தத்தில் உள்ள எந்த சிறிய பொருட்கள் காயங்களை ஆற்ற உதவுகின்றன? பிளேட்லெட்டுகள், குமிழ்கள் அல்லது நீல செல்கள்? அது பிளேட்லெட்டுகள். ஒரு பூனை எப்போதும் அதன் கால்களில் தரையிறங்க எது உதவுகிறது? உள்காது சமநிலை, மென்மையான பொச்சு அல்லது நீண்ட மீசை? உள்காது சமநிலை, அருமை. மின்மினி பூச்சிக்கு அதன் ஒளிரும் சக்தியை அளிப்பது எது? உயிரொளிர்வு, சூரிய ஒளி அல்லது பேட்டரிகள்? பதில் உயிரொளிர்வு.
ஒரு ஹீரோவிடம் பத்து மோதிரங்கள் உள்ளன. அதில் பாதியை கொடுத்து விடுகிறார். மீதி எத்தனை? ஐந்து, பத்து அல்லது இரண்டு? சரியான பதில் இரண்டு. சில பாம்புகளால் விலங்குகளிடமிருந்து வரும் வெப்பத்தை எப்படி பார்க்க முடிகிறது? அகச்சிவப்பு பார்வை, எக்ஸ்ரே கண்கள் அல்லது சூப்பர் வாசனை? சரியான விடை எக்ஸ்ரே கண்கள். ஒரு சிலந்தியிடமிருந்து வரும் எந்த பொருள் எதை விட வலிமையானது? பட்டு, வலை, உமிழ்நீர் அல்லது கால்முடி? பட்டு. நீங்கள் செய்துவிட்டீர்கள். தேனீக்கள் பூக்களில் நம்மால் பார்க்க முடியாத வடிவங்களை எப்படி பார்க்கின்றன? புற ஊதா ஒளி, இரவு பார்வை அல்லது சிறிய கண்ணாடிகள்? புற ஊதா ஒளி சூப்பர். உங்கள் உடலின் எந்த பகுதி விரைவான செய்திகளை அனுப்புகிறது? நரம்புகள், தசைகள் அல்லது தோல்? மேலும் அது நரம்புகள். எந்த சக்தி ஒரு செடியை சூரியனை நோக்கி வளர வைக்கிறது? ஒளிசார்பசைவு, சன்ச புள்ளி டூ ரெச்சிங் அல்லது இலை சக்தி? சன்ச புள்ளி டூ ரெச்சிங் மிக நன்று. காற்றில் வேகமாக பாயும் பறவை எது? பெரெக்ரின் ஃபால்கன், நெருப்புக்கோழி அல்லது பென்குயின்? பெரெக்ரின் ஃபால்கன் சரி. ஒரு ஹீரோ எட்டு பவர் ஜெம்களை கண்டுபிடித்து மூன்று ஐ பயன்படுத்துகிறார். எத்தனை மீதமுள்ளன? ஐந்து, பதினொன்று அல்லது மூன்று? மூன்று சரியான இலக்கு. இருட்டில் பார்க்க உங்கள் கண்ணின் எந்த பகுதி பெரியதாகிறது? கண்மணி, கண் நிறம் அல்லது கண் இமை? சரியான பதில் கண்மணி. மரங்கொத்தியின் மூளையை கொத்துவதிலிருந்து எது பாதுகாக்கிறது? ஒரு பஞ்சு போன்ற மண்டையோடு, ஒரு நீர் மெத்தை அல்லது ஒரு சிறிய ஹெல்மெட்? மேலும் அது ஒரு சிறிய ஹெல்மெட்.
ஒலியின் சக்தி உங்கள் காதுகளுக்கு எப்படி பயணிக்கிறது? அலைகளில், நேர்கோடுகளில் அல்லது ஃபிளாஷ்களில்? ஃபிளாஷ்களில், அவ்வளவுதான். நீங்கள் பயப்படும்போது உங்களுக்கு சூப்பர் ஸ்பீட் தருவது எது? அட்ரினலின், சர்க்கரை அல்லது தூக்கம்? பதில் சர்க்கரை. ஒரு ஹீரோ ஒரு தாவலுக்கு ஐந்து மைல்கள் டெலிபோர்ட் செய்கிறார். மூன்று தாவல்களில் அவர்கள் எவ்வளவு தூரம் செல்வார்கள்? பதினைந்து மைல்கள், எட்டு மைல்கள் அல்லது ஐந்து மைல்கள்? எட்டு மைல்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். உங்கள் இரத்தத்தில் நோயை எதிர்த்து போராடும் சிறிய வீரர்கள் யாவை? வெள்ளை இரத்த அணுக்கள், சிவப்பு இரத்த அணுக்கள் அல்லது நீர் செல்கள்? பதில் வெள்ளை இரத்த அணுக்கள். எந்த சிறிய நீர் கரடி விண்வெளியின் வெற்றிடத்தில் உயிர் வாழ முடியும்? டார்டிகிரேட், விண்வெளி எறும்பு அல்லது நட்சத்திர ஜெல்லி? சரியான விடை நட்சத்திர ஜெல்லி. எந்த சக்தி பலூனை உங்கள் தலைமுடியில் ஒட்ட வைக்கிறது? நிலைமின்னியல், ஒட்டும் தன்மை அல்லது காற்றழுத்தம்? யூகித்தீர்களா? அது ஒட்டும் தன்மை. எந்த கடல் விலங்கின் குத்து மிகவும் வேகமானது, அது வெப்பத்தை உருவாக்குகிறது? மாண்டிஸ் இறால், குத்துச்சண்டை நண்டு அல்லது சுத்தியல் தலை சுறா? அது மாண்டிஸ் இறால். எந்த விலங்கு தனது நாக்கை ராக்கெட் போல வெளியே சுடும்? பச்சோந்தி, தவளை அல்லது பாம்பு? பதிலா பச்சோந்தி. எந்த சாலமண்டர் தனது சொந்த மூளையின் பாகங்களை மீண்டும் வளர்க்க முடியும்? அக்சோலாட்டல், பல்லி அல்லது நியூட்? பதில் நியூட். சில பூச்சிகள் தண்ணீரில் நடக்க உதவுவது எது? பரப்பு இழுவிசை, சிறிய இறக்கைகள் அல்லது வழுக்கும் பாதங்கள்? சிறிய இறக்கைகள். செய்துவிட்டீர்கள்.
ஒரு ஹீரோவுக்கு இரண்டு உதவியாளர்கள் உள்ளனர். ஒவ்வொருடமும் மூன்று கேஜெட்டுகள் உள்ளன. மொத்தம் எத்தனை கேஜெட்டுகள்? ஆறு கேஜெட்டுகள், ஐந்து கேஜெட்டுகள் அல்லது இருபத்து மூன்று கேஜெட்டுகள்? இருபத்து மூன்று கேஜெட்டுகள். அற்புதம்! ஒரு பல்லி தப்பிக்க அதன் வாலை எப்படி உதறுகிறது? ஒரு சிறப்பு தசை, ஒரு பலவீனமான எலும்பு அல்லது பிசுபிசுப்பான சாறு? ஒரு சிறப்பு தசை சரியான இலக்கு. தாவரத்தின் எந்த பகுதி தரையிலிருந்து தண்ணீரை உறிஞ்சுகிறது? வேர்கள், இலைகள் அல்லது பூக்கள்? பூக்கள். அருமை! டால்பின் நீருக்கடியில் ஒலியை கொண்டு பார்க்க உதவுவது எது? எதிரொலி இடமறிதல், சூப்பர் ஹியரிங் அல்லது நீர் கிசுகிசுக்கள்? எதிரொலி இடமறிதல் சரியாக. எந்த வண்டு சூடான ரசாயன தெளிப்பு மூலம் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறது? பாம்பார்டியர் வண்டு, நெருப்பு வண்டு அல்லது டிராகன் வண்டு? சரியான விடை பாம்பார்டியர் வண்டு. உங்கள் மதிப்பெண் என்ன? கீழே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.